இன்றைக்கி டே 3. இந்த காக்டெயில் எங்கள் வீட்டுக்கு வந்து இன்னையோட 3வது நாள் ஆகுது. இவங்களுக்கு நாங்கள் இன்றைக்கி வந்து பேர் வைக்கலான் இருக்கோம். இன்றைக்கி பேர் சூட்டு விழா. என்ன பேர் வச்சிடலாம்? ஆ பாய்ப்பா. என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னா, நாங்கள் ரோசின்ற பேர் செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ரோசின்ற பேரை தான் நாங்கள் இன்றைக்கி வைக்க போகிறோம்.
ஆயா வலிக்குதுமோ.
ரோசி ரோசி ரோசி, நீ சொல்லு.
Rosie Rosie Rosie.
3 தடவை சொல்லியாச்சு ரோசி ரோசின்னு. இப்போ வந்துருங்க, அம்மா கிட்ட வந்துருங்க. அக்காவுக்கு வலிக்குது, அவங்களுடைய நகம் கீறுதான். இங்கே வாங்க, இங்கிட்ட வந்துருங்க. என்ன அப்படி பார்க்குறீங்க? இங்கிட்ட வந்துருங்க. இருங்க, இந்த கைக்கு மாறிக்கோங்க. இந்த கைக்கு மாறுங்க. வெரி குட், வெரி குட் தங்கப்பிள்ளை, அப்படி தான் வரணும். ரோசி செல்லம், உங்களுக்கு இன்னையிலேருந்து ரோசின்னு பேர் வச்சாச்சு. உங்கள் பேர் ரோசி. இனிமேல் ரோசின்னு கூப்பிட்டா வரணும், சரிங்களா? ஓகேவா? விசில் அடிங்க, பேசுங்க. Okay okay, good good girl.